எங்க அம்மா இருந்தாங்க என் கூட 79 வயது வரைக்கும்.
And I have a mother, I had a mother who was 17 years old.
அவங்க எந்த இன்விடேஷன் வந்தாலும் முதல்ல சொல்லுவாங்க, என்ன சேர்த்துரு அப்படின்வாங்க.
And whenever invitation comes, she says, "You include me first."
கல்யாணத்துக்கு போகிறதுக்கு எல்லாரும் நம்ம ரெடியா இருக்கிறோம்.
We are ready to go for a marriage.
மற்ற உலக காரியங்களுக்கு உற்றார்களுடைய விழாக்களுக்கு போகிறதுக்கு ஆயத்தமா இருக்கிற குடும்பத்தோடு.
As a family, we are ready to go for all the functions in the family.
தோதர் கிறிஸ்துமஸுக்கு துணி எடுக்கிறதுக்கு குடும்பத்தோடு போயிருப்பீங்க, இனிமேல் போக போறீங்க.
And wherever you go to celebrate, you go with the family.
ஆனால் ஆராதனைக்கு நம்ம எப்படி போகிறோம், அதுதான் இன்னைக்கு நமக்கு முன்னால வைக்கப்படுகிற கேள்வி.
But today the Lord is putting this question, to come into His presence for worship, how do you come?
சிறைச்சாலைக்காரனுடைய அனுபவம், தன் வீட்டார் அனைவரோடு கூட விசுவாசம் உள்ளவனாகி மன மகிழ்ச்சியோடு கூட அவன் காணப்பட்டான்.
Keeper of the prison, the entire family believed the Lord and they rejoiced.